ஹாய், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் உள்ள ஒளி பிறந்தது அப்படிங்கிற லெசனை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எதை பற்றி அப்படின்னா, டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரை ஸ்டூடெண்ட் எல்லாம் நேரில் மீட் பண்ணால் எந்த மாதிரியான கான்வர்சேஷன் அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு லெசனை கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க நம்ம போகலாம். மாணவர்கள் தொழில்நுட்ப கண்காட்சி அரங்குகளை ஒவ்வொன்றாக பார்வையிட்டு கொண்டே வருகி வருகின்றனர். அங்கிருக்கும் கலா கலாம் அரங்கு என்னும் பெயர் பலகை அவர்களின் கவனத்தை ஈர்க்கிறது. அரங்கின் ஆர்வ அரங்கினுள் ஆர்வத்துடன் நுழைகின்றனர். அங்கு அப்துல் கலாமின் புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டு இருக்கின்றன. அவற்றை பார்வையிட்டு முடிந்த நேரத்தில் அங்கே ஒரு பெரிய திரை இருப்பதை காண்கின்றனர். திரையின் கீழே அப்துல் கலாமிடம் நீங்கள் கேட்க விரும்பும் வினாக்களை திரையில் நோக்கி கே திரையை நோக்கி கேளுங்கள், உங்கள் வினாக்களுக்கு அப்துல் கலாம் திரையில் தோன்றி பதிலளிப்பார் என்று எழுதியிருந்தது. மாணவர்கள் திரையை நோக்கி வினாக்களை கேட்க தொடங்கினர். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு தொழில்நுட்ப கண்ணாட்சி கண்காட்சிக்கு போயிருக்காங்க. அங்கே கலாம் அரங்கு அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அந்த கலாம் அரங்கில் ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அதை வந்து அவங்களுக்கு பார்க்கணும்னு தோணுது. உள்ளே போய் பார்க்குறாங்க. பார்த்தா அதுக்கு சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு என்ன டவுட் வேணுமோ கேளுங்க, அதுக்கு அப்துல் கலாம் சார் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிஞ்சு உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அருண்மொழி அப்படிங்கிற ஸ்டூடெண்ட் ஃபர்ஸ்ட் கேள்வியை கேட்குறாங்க. அருண்மொழி, முதல் கேள்வி நான் கேட்கிறேன். அறிவியல் மீது உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட காரணமான முதல் நிகழ்வு எது ஐயா? அதாவது உங்களுக்கு சயின்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கு ரீசனாக இருந்தால் ஃபர்ஸ்ட் காரணமாக இருந்தால் ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அப்துல் கலாம் வந்து திரையில ஸ்க்ரீனில் தோணு தெரிஞ்சு பதில் சொல்கிறாங்க. அப்துல் கலாம், நான் பய நான் பத்து வயது சிறுவனாக இருந்தபோது என் அறிவியல் ஆசிரியர் பறவைகள் எப்படி பறக்கின்றன என்பதை விளக்கி கூறினார். அன்று வானில் அன்று முதல் வானில் பறக்க வேண்டும் என்பது என் வாழ்க்கையின் குறிக்கோளாகிவிட்டது. அதுவே என் ஆர் அறிவியல் ஆர்வத்தின் தொடக்கம். அதாவது அவங்களுக்கு அப்துல் கலாமுக்கு வந்து பத்து வயசு சின்ன சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்க டீச்சர் வந்து பறவை எப்படி வானத்தில் பறக்க அப்படிங்கிறத பற்றி கூப்பிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அப்போ அதை கேட்கும்போது அப்துல் கலாமுக்கும் அப்போ தான் சயின்ஸில் இன்ட்ரெஸ்டே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எதில் சயின் எப்போ இருந்து சயின்ஸில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். தேன்மொழி, அடுத்து நான் கேட்கட்டுமா? நீங்கள் படித்த புத்தகங்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்த புத்தகம் எது ஐயா அப்படின்னு. அதாவது அடுத்து தேன்மொழிங்கிற ஸ்டூடெண்ட் நீங்கள் படித்த புக்லேயே உங்களுக்கு பிடிச்சது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது அப்துல் கலாம், தமிழ் திருக்குறள் எனக்கு மிகவும் பிடித்த நூலாகும். அதுபோல் லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குக்கு பல தந்த ஒளி லைஃப் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் என்னும் நூலையும் எனக்கு மிகவும் பிடிக்கும். அதை படித்த படித்த போது அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையும் பெற்றேன். அதாவது திருக்குறள் அப்புறமா விளக்குக்குள் பல தந்த ஒளி அப்படிங்கிற புக், இந்த ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை படிக்கும்போது எனக்கு அறிவும் சரி, தன்னம்பிக்கையும் சரி, மகிழ்ச்சியும் சரி, இந்த மூணும் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அப்துல்லா அப்படிங்கிற ஸ்டூடெண்ட் கேட்காங்க, நீங்கள் பெரிதும் மகிழ்ந்த நிகழ்வு ஏவுகணை சோதனை தான் அல்லவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அப்துல் கலாம், இல்லை, போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்கள் மூன்று கிலோ எடையுள்ள செயற்கை காலை பொருத்தி கொண்டு சிரமப்பட்டு நடப்பதைக் கண்டேன். பாதுகாப்பு கருவிகள் பயன்படுத்தப்படும் கார்பன் இழையை கொண்டு முந்நூறு கிராம் எடையில் செயற்கை கால்களை உருவாக்கப்பட்டன. அதனை அவர்கள் அணிந்து மகிழ்ந்த நிகழ்ச்சி தான் எனக்கு பெரும் மகிழ்வை அளித்தது அப்படின்னு. அதாவது இது கேட்காங்க, ஏவுகணை சோதனை தானே உங்களுக்கு ரொம்பவே மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அப்துல் கலாம், அதெல்லாம் இல்லை, போலியோவால் பாதிக்கப்பட்டவங்க வந்து முந்நூறு மூணு கிலோ எடை உள்ள ஒரு ஒரு செயற்கை காலை பொருத்தி இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் அதை மாடிஃபை பண்ணி த்ரீ முந்நூறு கிராமில் மாற்றி கொடுத்தேன். அதுதான் எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு நிகழ்வு அப்படின்ட்டு இருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஜென்ரல் நாலேஜும் கூட, யாருனாலும் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால இதை ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து வான்மதி, நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நமது இந்தியா எப்படி இருக்கும் என நினைக்கிறீர்கள் ஐயா? அதாவது நூறு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம நாடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்குறாங்க. அதுக்கு அப்துல் கலாம் என்ன சொல்றாங்க பார்க்கலாம். மூன்று சிறப்புகளை பெற்றிருக்கும் என என நான் நம்புகிறேன். ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு நாலந்தா பல்கலைக்கழகத்தில் இருந்தபோது வலுவான கல்வி முறை இருக்கும். அனைத்து இயற்கை வளங்களும் தீர்ந்து போயிருக்கும். ஆயினும் நாம் தயாரித்து அனுப்பிய செயற்கைக்கோள்கள் சூரிய சக்தியை பெற்று நமக்கு அளிக்கும். செவ்வாய் கோள்களில் மனித இனம் குடியேறி இருக்கும். அதாவது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் நாலந்தா காலேஜ், நாலந்தா பல்கலைக்கழகத்தில் இருந்த மாதிரி நிறைய யூனிவர்சிட்டிஸ், நிறைய காலேஜஸ் இங்கே இருக்கும் அப்படின்னும், அப்புறம் எல்லா இயற்கை வளமும் தீர்ந்திருக்கும். அப்படி இருந்தாலுமே நம்ம வந்து சரி சூரியனோட சக்தியை பற்றி நம்ம அடுத்த சோர்சஸ்லாம் உருவாக்கியிருக்கோம் அப்படின்னும், கண்டிப்பாக செவ்வாய் கிரகத்தில் மனுஷன் குடியேறி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து மேரி அப்படிங்கிற ஸ்டூடெண்ட் கேட்காங்க, செவ்வாய் கோள்களில் மனிதர் மனிதர் வாழ முடியுமா? சரி, எங்கே எல்லாம் எங்களை எல்லாம் எப்போது நிலவிற்கு அழைத்து செல்வீர்கள்? அப்துல் கலாம், ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிலோ எடையுள்ள ஆளில்லா செயற்கைக்கோளை இந்தியா நிலவுக்கு அனுப்பியுள்ளது. அடுத்த அடுத்த ஆண்டுகளில் ஏவூர்தி மனிதர்களை ஏவூர்திகளில் மனிதர்களை நிலவிற்கு அனுப்புவோம். எனவே நிலவிற்கு செல்ல தயாராக இருங்கள் அப்படின்னு. அதாவது அப்துல் கலாம் சொல்லியிருக்காங்க, ஐநூற்றி இருபத்தி அஞ்சு எடை உள்ள ஒரு ஆ ஆளில்லா செயற்கை, அதாவது அதாவது ஐநூற்றி இருபத்தி அஞ்சு கிலோ எடை இருக்கிற செயற்கைக்கோளை இந்தியா வந்து இந்த மூணு நிலவுக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ அடுத்ததுல நம்ம மனுஷனை வச்சு அனுப்புவோம். ஸோ அதனால எல்லாரும் மூணுக்கு போக ரெடியாக இருங்க அப்படின்ட்டு இருக்காங்க. எத்தனை கிலோன்னு கேட்க ஒன் எத்தனை கிலோ உள்ள செயற்கைக்கோள் அப்படின்னு சொல்லி கேட்க ஒன் மார்க்கில் சான்சஸ் உண்டு. ஸோ அதனால ஐநூற்றி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க.
அடுத்து பாத்திமா, நிலவிற்கு செல்லலாம் என்று சூரியன் என்றால் சூரியனுக்கு கூட செல்ல முடியும் ஐயா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அப்துல் கலாம், சூரியன் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருப்பதால் ஒளியை வெப்பத்தையும் வெளிக்கொண்டே இருக்கிறது. அவ்வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு இன்றைய சூழலில் கவசங்கள் இல்லை. வருங்காலத்தில் அதிகபட்ச வெப்பத்தை தாங்கும் கருவிகளை கண்டுபிடித்தால் அப்போது மனிதன் சூரியனை சூரியனையும் கூட சென்றடையலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதாவது இப்போ இருக்கிற இதுக்கு நமக்கு வந்து இந்த ஹீட்டை தாங்குற அளவுக்கு எந்த ஒரு கவசமும் இல்லை. ஸோ ஃப்யூச்சரில் நம்ம அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சா நம்ம மோ இது சன்லேயும் போய் வாழலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்புறம் இளம்பிறை, ஐயா உலகின் முதல் விஞ்ஞானியாக யாரை கூறலாம் சொல்லுங்கள் அப்படின்னு. அதுக்கு அப்துல் கலாம், அறிவியலின் அடிப்படை கேள்வி, கேள்வி கேட்கிற மனப்பான்மை தான் அறிவியலில் பிறந்தது. வளர்வது வாழ்வது எல்லாம் இந்த கேள்வி கேட்கும் திறனால் தான். குழந்தைகள் கேள்வி கே கேள்விகளுக்கு தான் முடிவே இல்லை. கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானி தான். எனவே குழந்தைகளாகிய நீங்கள் தான் இவ்வுலகில் முதல் விஞ்ஞானிகள். அதாவது ஒருத்தங்க கே இளம்பிறை அப்படிங்கிற ஸ்டூடெண்ட் கேட்குறாங்க, உலகத்துலேயே முதல் விஞ்ஞானினா நீங்கள் யார் சொல்வீங்க அப்படின்னு. அதுக்கு சைல்டு நீங்கள் தான், கொஸ்டின் கேட்குறவங்களுக்கு தான் நாங்கள் விஞ்ஞானின்னு சொல்லுவோம் அப்படின்னு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, நிறைய கொஸ்டின் கேட்குறவங்க சயின்டிஸ்ட். ஸோ அதனால கீழே கமெண்ட்ல என்ற கொஸ்டின் கேளுங்க. கவி அமுதன், நாங்கள் தான் முதல் விஞ்ஞானி அப்படி என்றால் வளரும் இந்தியாவிற்கான எங்களுக்கு பங்கு என்னவாக இருக்க வேண்டும்? அதாவது அப்துல் கலாம் சொல்றாங்க, இது நாங்கள் தான் விஞ்ஞானி அப்படின்னா நாங்கள் என்ன மாதிரி எஃபெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அப்துல் கலாம், மாணவர்களாகிய நீங்கள் வருங்காலத்தில் எந்த துறையை தேர்ந்தெடுத்து கற்றாலும் அதில் உயர்ந்த குறிக்கோளை மனதில் கொள்ளுங்கள். அக்குறிக்கோளை அறிவையும் அனுபவத்தையும் சேகரித்துக் கொள்ளுங்கள். கடின உழைப்பால் வெற்றி அடையுங்கள். உங்கள் வெற்றி இந்தியாவின் வெற்றிக்கு உதவும். அதாவது நீங்கள் எந்த ஃபீல்டில் எடுத்தாலும் சரி, அதில் உங்களோட க எவ்வளோ எஃபெக்ட் கொடுக்க முடியுமோ அவ்வளோ எஃபெக்டை கொடுத்து நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்கு வெண்பாங்கிற ஸ்டூடெண்ட் கேட்காங்க, வெற்றி அடையும் வழி எது ஐயா அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்கு அப்துல் கலாம், வெற்றி அடைய இரண்டு வழிகள் உள்ளன. அறிவை வளர்க்கும் அனைவரின் பேச்சையும் கவனமுடன் கேளுங்கள். முயற்சி, உழைப்பு, உயர்வு, வெற்றி. அதாவது சொல்லுவாங்களே, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு. நல்ல நல்ல வார்த்தைகள் யார் நல்லாலாம் யாரெல்லாம் வெற்றி அடைஞ்சவங்க பேசுகிற பேச்சை கேட்கணும். அப்புறம் முயற்சி பண்ணணும், நம்மளோட உழைப்பை கொடுக்கணும். அப்படின்னா நமக்கு உயர்வும் வரும், வெற்றியும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் அப்துல் கலாம் ஸ்க்ரீன்லேருந்து மறைஞ்சு thank you சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இந்த இந்த லெசன் முடிஞ்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட இந்த யூனிட் இன்னும் இந்த யூனிட்டில் ஒரு லெசன் இருக்குது, அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அண்டு thanks for வாட்சிங்.